வணக்கம். இந்த பதிவில் நம்ம கடன் பற்றிய ஜோதிட விளக்கங்களை பார்க்கலாம். ஒருவருக்கு கடனை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எது, பாவகம் எது, அதற்கான ஜாதக அமைப்புகள் எந்த மாதிரி இருக்கும், ஒருவருக்கு கடன் எதனால் ஏற்படுகிறது, யாரால் ஏற்படுகிறது, எந்த காலகட்டத்தில் கடன் உருவாகும், எந்த காலகட்டத்தில் தீரும் அப்படின்ற மாதிரியான டீட்டெயில்டான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடன் அப்படின்னு சொல்லிட்டாலே ஃபஸ்ட்டு நம்ம கண்ணு புதனுக்கு தான் போகணும். அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. ஏன்னா புதன் பகவானுக்கு தான் கடனை கொடுக்கக்கூடிய அதிகாரம்ன்றது பெருமளவு இருக்குது. நம்ம நல்லா யோசித்து பார்த்தோம் அப்படின்னாலே இந்த புதன் கூட லோன்ன்ற விஷயம் ஏன் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போது நம்ம தாத்தா காலம் இல்லை அதற்கும் முந்தைய காலத்தை நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் தாத்தா காலம்னு சொல்கிறது எம்ஜிஆர் சிவாஜி காலம்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த காலகட்டங்கள்லாம் ஒருத்தருக்கு பண தேவை இருக்குது, ஒருத்தவங்க கிட்ட கடன் வாங்கணும் அப்படின்னா எப்படி வாங்குவாங்க? பேச்சை நம்பி தான் கொடுப்பாங்க இல்லையா? நான் இந்த இந்த நாளில் கொடுத்துட்றேன், இத்தனை மாதத்துக்குள்ளே கொடுத்துட்றேன் அப்படின்ற வாக்கை நம்பி தான் கொடுப்பாங்க. இதே நம்ம அப்பா அம்மா காலகட்டம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஷூரிட்டி கொடுத்துருப்பாங்க, ஒரு டாக்குமெண்ட்டோ இல்லை வந்து பாண்டில் சைன் பண்ணி கொடுக்குறதோ இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை காட்டி அந்த மாதிரி ஏதாவது ஒரு அத்தாட்சி கொடுத்து வந்து லோன் வாங்கியிருப்பாங்க. இன்றைய காலகட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நேரில் கூட போக தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்மளோட பேன் கார்டு ஆதார் கார்டை கொடுத்தோம் அப்படின்னாலே நமக்கு டென் மினிட்ஸில் பேங்க் அக்கௌண்ட்டில் மணி க்ரெடிட் ஆகுது. அந்த பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் வச்சு நம்மளோட ஆதி அந்தம் வரலாறு புவியியல் பொருளாதாரம் எல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பை that I மீன் ஒருத்தவங்க கடன் வாங்குறாங்க அப்படின்னா அவங்கள ட்ராக் பண்ணுறதும் ஹோல்ட் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி இன்றைய காலகட்டத்தில் இல்லையா? இன்னும் காலங்கள் போக போக இந்த கடன்ற விஷயம் வேறு மாதிரியான பரிமாணம் எடுக்கக்கூடியதாகவும் ரொம்ப துரிதமாக நடைபெறக்கூடியதாகவும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுன்றது என்னென்னா, காலங்கள் மாறலாம், அந்த கடனுக்கான ப்ராசஸ் அப்படின்றது மாறலாம். பட் அந்த கடனுக்கான ரெஸ்பான்சிபிள் கிரகம், காரக கிரகம் அப்படின்றது புதன் தான். நம்ம தாத்தா காலத்தில் எப்படி பண பரிவர்த்தனை நடந்தது? வாக்கு, வாக்கினுடைய அதிபதி புதன். நம்ம அப்பா அம்மா காலத்தில் எப்படி நடந்தது? கையெழுத்து, பத்திரமாக இருந்தாலும் சரி, பாண்டாக இருந்தாலும் சரி, ஷியூரிட்டியாக இருந்தாலும் சரி, எழுத்து அப்படின்னாலே புதன் தான். இன்றைக்கி லோன் ப்ராசஸிங்ன்றது எப்படி இருக்குது? ஐடென்டிட்டி கார்டு மூலமாக ஒரு மனிதருடைய ஆவணம், பேங்க் அக்கௌண்ட்டு, எந்த விதமான டாக்குமெண்ட் எடுத்திங்கனாலும் அது புதன் தான். இன்றைக்கி நம்ம கையில் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன்லேருந்து அதில் யூஸ் பண்ணுற இன்டர்நெட்டில் இருந்து எந்த ஒரு தகவல் தொடர்பு தகவல் தொழில்நுட்பத்தையும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் புதனுக்கு கீழே தான் வரும். புதன் தான் அதுக்கான காரக கிரகம். இன்னும் சொல்லணும்னா புதன் வந்து ஒரு வாயு தத்துவத்தின் கீழே வரக்கூடிய கிரகம். நம்ம காற்றை கையில் பிடிக்க முடியுமா? கண்ணில் பார்க்க முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இன்டர்நெட்டை கை கண்ணில் பார்க்க முடியுதா? ஏதோ ஒரு சிக்னல் வருது, ஆனால் நமக்கு எங்கேருந்தோ வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. கண்ணில் பார்க்கக்கூடிய நம்பர்ஸ் அதுதான் நம்ம வச்சுருக்கக்கூடிய பணம். அதாவது நம்ம கரன்சி நோட்டாக கையில் வச்சுருக்கக்கூடிய பேப்பரும் சரி, பேங்க் அக்கௌண்ட்டில் பார்க்க பார்க்கக்கூடிய எண்களும் சரி, எல்லாமே புதனுக்கு கீழே தான் வருது. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா புதனுடைய காரகங்கள் எல்லாமே வளர்ந்துருக்கு. பேச்சு, இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யாருமே இல்லை, உட்காந்து நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஃபோனில் பேசுகிறோம், யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எந்த சோஷியல் ஆப் எடுத்தாலும் நமக்கு பேசுகிறோம், மெசேஜஸ் அனுப்புகிறோம். தகவல் தொடர்பு, நிலவுக்கே போய் எல்லா விஷயங்களையும் சேகரித்து உடனுக்குடன் பூமிக்கு அனுப்புகிறாங்க. அதே மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரி, சாஃப்ட்வேரு, அந்த மாதிரி எதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் புதனுடைய வளர்ச்சின்றது பூதாகரமாக இருக்குது. அதோடவே சேர்த்து புதனுடைய இன்னொரு காரகமாகிய கடனும் அதிகமாக இருக்குது இல்லையா? அப்போல்லாம் அவ்வளோ ஈஸியாக கடனை யாராலையும் வாங்கிட முடியாது. ஷாரிட்டியாக கொடுத்தா கூட அஞ்சு கெஞ்சி ஆயிரத்தெட்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லி தான் வாங்க முடியும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினா கூட எழுபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீட்டை லோனில் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இருபது வருஷம் முப்பது வருஷம்னு சொல்லிட்டு வட்டி கட்டியே சலிக்கிறாங்க. இதுக்கு புதன் தான் காரணகர்த்தா என்று சொல்லக்கூடியதற்கான இன்னொரு விளக்கமும் என்னென்னா, காலபுருஷனுக்கு ஆறாம் வீட்டினுடைய அதிபதியாக வரக்கூடியவர் புதன். ஆறாம் வீடு அப்படின்றது ருணரோக சத்ருன்னு சொல்லுவோம். அதாவது கடன் நோய் எதிரியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டினுடைய லார்டாக வரக்கூடியவர் இந்த புதன் பகவான். புதனை இயற்கை சுபர்னு நம்ம சொல்கிறோம். ஒரு ஜாதக கட்டத்தில் தனித்திருக்கக்கூடிய புதனை நல்லவர், சுபர் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறது சரிதான். அவருக்குரிய காரகங்களாகிய கல்வி அறிவு, புத்திசாலித்தனம், பேச்சாற்றல், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வேலையில் கடனையும் சேர்த்தே தருவார் அவர். அதிலும் அவர் தனித்து பலம் பெற்று அமரும் பொழுது, மிதுனத்திலேயோ கன்னிலேயோ ஆட்சி உச்சமாக அல்லது லக்னத்திலேயே திக்பலத்துடன் அமரும் பொழுது அவர் நிச்சயமாக இந்த கடன்ற அமைப்புக்குள்ளே கூப்பிட்டு வருவார். முக்கியமாக இந்த மிதுன ராசி லக்னம், கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவங்க இந்த கடன் அமைப்புகளில் எளிதில் மாட்டிக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அதுலேயும் குறிப்பிட்டு மிதுன லக்னக்காரர்கள் வந்து அதிக அளவுக்கு வட்டி, அதிக காலத்துக்கு வட்டி கட்டக்கூடியவங்களாக இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் அதில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது புத்தி, அறிவு, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது புதன் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஜாதகத்தில் புதன் நல்ல விதமாக இருக்கும் பொழுது தன்னால் என்ன முடியுமோ எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்குள்ளே மட்டும் கடன் வாங்கக்கூடியவங்களாக ஜாதகர்கள் இருப்பாங்க. அதாவது வெள்ளத்தனைய மலர் நீட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்னோட தகுதிக்கு உட்பட்டு லோன்ஸை வச்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போது புதன் ஒரு ஜாதகத்தில் சரியில்லாதபடி அமைஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் தன் தகுதிக்கு மீறிய தேவையில்லாத கடன்களை கொடுத்துடுறாரு. உதாரணத்துக்கு புதன் ராகு அல்லது கேது கூட தொடர்பில் இருக்கார் அல்லது பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு அந்த அறிவை முடக்கிட்டு இந்த தேவையில்லாத கடன்களை இழுத்து விட்டு அதன் மூலமாக பின் விளைவுகளை சந்திக்க வைக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் சரியாக படிக்கலை, நிரந்தர வருமானம் இல்லை, அவங்க வீட்டில் பார்க்கிங் பண்ணுறதுக்கு கூட இடம் இல்லை, வெறும் ஒன் லேக் மட்டும் டவுன் பேமெண்ட் பண்ணிவிட்டு அரவுண்டு பதினேழு லட்ச ரூபாய் அந்த காரு, அதை வாங்கி பக்கத்து தெருவில் பார்க் பண்ணுவாங்க. வேணுன்றப்ப எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு கவர் போட்டு நிறுத்திடுவாங்க.
இப்போ அதை பார்க்கும்போது எனக்கு வேடிக்கையாக தான் இருந்தது. இத்தனைக்கும் அந்த பையன் வந்து அன்மேரிடான சின்ன பையன்தான். அப்போ வெயிட் பண்ணலாம் இல்லையா, அவருக்கு இன்னும் கால நேரங்கிறது இருக்குது, வயசு இருக்குது. அப்போது வெயிட் பண்ணி அதுக்கான தகுதியும் வாய்ப்பும் சரியாக அமையும் போது வாங்கியிருக்கலாம். அப்போ இந்த கடன்றது வந்து அவருக்கு தேவையில்லாத ஒன்று தான் இல்லை. முக்கியமாக இந்த புதனும் கேதுவும் சேர்ந்திருக்கும் பொழுது இந்த டாக்குமெண்ட் ரிலேட்டடான கடன்கள், அதாவது பத்திரத்தை கொடுத்து அதன் மூலமாக பெறக்கூடிய கடன்கள், அடுத்தவங்களுக்கு ஷூரிட்டிக்குன்னு போய் கையெழுத்து போட்டு அதன் மூலமாக மாட்டிக்கக்கூடியது, அடுத்தவங்களுக்கு தங்களுடைய டாக்குமெண்ட்ஸை கொடுத்து அதன் மூலமாக மாட்டிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பார்க்க முடியும். அதாவது தனக்கு ஆதாயம் இல்லாத அதிக அளவுக்கு அதிக நாட்கள் வட்டி கட்டக்கூடியது மாதிரியான கடன்களை தர வல்லது இந்த புதன் கேது இணைவுன்றது. முக்கியமாக இந்த மேஷம் மற்றும் விருச்சக லக்னத்தை பார்க்கணும். ஏன்னா பொதுவாகவே செவ்வாய்க்கும் புதனுக்கும் செட் ஆகாது. அப்போ இந்த செவ்வாயுடைய லக்னங்களாகிய மேஷம் மற்றும் விருச்சக லக்னங்களுக்கு வந்து எப்படியும் கடனை வந்து புதன் கொடுத்துட்றாரு. முக்கியமாக அவரோட தசா காலங்கள்லையும் புக்தி காலங்கள்லையும் கொடுக்குறாரு. அதுலேயும் அந்த பிறப்பு ஜாதகம் நல்ல விதமாக அமைஞ்சு ஒரு ஸ்ட்ராங்கான தன அமைப்புகள் இருந்தது அப்படின்னா சுப கடன்களாக கொடுப்பாரு. ஒரு வீடு கட்டுறதுக்காகவோ, ஒரு இடம் வாங்குறதுக்காகவோ, இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்காக கடனை கொடுப்பாரு. ஒரு ப்ரொடக்டிவான கடன்களை கொடுப்பாரு. ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டு சொல்கிறது என்னென்னா, இந்த விருச்சக ராசி லக்னம் மற்றும் மேஷ ராசி லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்களில் புதன் தசை நடப்புக்கு வந்து அப்போது நீங்கள் ஆதாயமிக்க கடனை தான் வாங்குறீங்க. அந்த கடனை வாங்கி நீங்கள் வந்து வீடு தான் கட்டுறீங்க, அல்லது இடம் தான் வாங்குறீங்க, அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயமாக தான் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அந்த கடன் உண்மையாகவே உங்களுக்கு ஆதாயம் தருதா அப்படின்றத நீங்கள் யோசித்து தான் முடிவெடுக்கணும். அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இவங்க எனக்கு நல்லவங்க, அவங்க எனக்கு நல்லவங்கன்ற பேச்சை கேட்டுட்டு நீங்கள் இந்த ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ணுறது, இல்லை வந்து ஏதாவது பரவாயில்ல அவன் நம்மால் தானே, நம்ம கொடுத்துட்டு போகிறோம், அவன் இருந்துட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி பண்ணுறது வச்சுக்கக்கூடாது. அதை நீங்கள் கவனமாக யோசித்து முடிவு எடுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதன் ஒரு காற்று கிரகம், இன்டான்ஜிபிளாக இருக்கும். திட்டமிடுதலை குறிக்கக்கூடியதும் அதே கிரகம்தான். அப்போது நீங்கள் ஒரு கடன் வாங்குறீங்க அந்த தசாபுத்தி காலங்களில் அப்படின்றப்போ உங்களுக்கு நல்லது மாதிரியே இருக்கும், சரியாக தான் பிளான் பண்ணி நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்றது மாதிரியே இருக்கும். பட் உண்மையாகவே அது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க உதவிகரமாக இருக்குமான்றதை சரியாக யோசித்து செய்ய வேண்டியது அப்படின்றது முக்கியமாக. அந்த கடன் அதன் மூலமாக வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியும் உங்கள் கண்ட்ரோல்லே வச்சுக்க வேணுன்றது முக்கியமான ஒரு விஷயம். இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். பட் கடனை தரக்கூடிய மற்ற பாவங்கள், கிரகங்கள் மற்றும் அது எப்போ தீருன்ற விஷயங்களை நான் பார்ட் டூ வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். So please stay tuned to my channel Astrology the science of light. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். ஜோதிட ரிலேட்டடான ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for listening. நன்றி, வணக்கம்.